Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் சாரல் மழை. சாரல் மழையின் காரணமாக பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்வோர் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக தேவாலாவில் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவு. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரை பெய்யும். இந்நிலையில் இந்த ஆண்டு பருவமழையின் தாக்கம் குறைந்து காணப்படும் நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான முதல் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தமிழகத்திற்கு இன்று ஆரஞ்சு அலார்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு முதல் மேகமூட்டத்துடன் கூடிய மிதமான மழை பெய்தது. மேலும் தொடர்ந்து காலை முதல் சாரல் மழை பெய்து வருகிறது. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் பெய்து வரும் சாரல் மழையால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்வோர் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் மு அருணா உத்தரவிட்டுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாவட்டத்தில் அதிகபட்சமாக தேவாலா பகுதியில் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையும், கூடலூரில் நூற்றி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழையும், மேல்கூடலூரில் நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழையும், பந்தலூரில் நூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர் மழையும், சேரங்கோடு பகுதியில் நூற்றி இருபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழையும், அவலாஞ்சியில் நூற்றி பத்து மில்லிமீட்டர் மழையும், பாடந்துறையில் தொண்ணூறு மில்லிமீட்டர் மழையும், ஓவேலி பகுதியில் எண்பத்தி எட்டு மீட்டர் மழையும், சேரமுள்ளி மற்றும் அப்பர் பவானி பகுதியில் தலா அறுபத்தொன்பது மில்லிமீட்டர் மழையும், நடுவட்டம் பகுதியில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழையும், கிளன்மார்கன் பகுதியில் நாற்பது மில்லிமீட்டரும், குந்தாவில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டரும், எமரால்டு பகுதியில் இருபத்தோரு மில்லிமீட்டரும், பாலகுலாவில் இருபது மில்லிமீட்டரும், உதகையில் பதினெட்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தில் மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி முப்பது புள்ளி எண்பது மில்லிமீட்டர் மழையும் சராசரியாக நாற்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.